அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஜூலை மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. குரங்கு வகைகளில் ஒன்று. சிம்பன்சி. 1. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 1. பறவை பறக்க உதவும். பறவை பறக்க உதவும். சீருக்கு சிறகு. சிறகு சிறகு. 5. வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 5. தெற்கிற்கு எதிரான திசை. தெற்குக்கு எதிரான திசை வடக்கு. வ ட இக்கு வடக்கு. 2. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 2. டேஷ் மரம் துளிர்க்காது. ப இருக்கு, ட இருக்கு, இட்டு மட்டும்தான் போடணும். பட்டை மரம் துளிர்க்காது. பட்டை மரம் துளிர்க்காது. 4. கீழிருந்து மேல். இது வந்தால் பத்தும் பறந்திடும். எது வந்தால்? பசி வந்தால். ப மட்டும்தான் போடணும். சி இருக்கு. பசி வந்தால். 4. வலம் இருந்து இடம். ஆடம்பரம் வேறு சொல் முற்று பெறவில்லை. பகட்டு. பக இட்டு இல்லை, கடைசி எழுத்து இல்லை. அதுக்கப்புறம் 8. கீழிருந்து மேல். காவலன் என்றும் சொல்லலாம். காவலன். வாக இன் இருக்குது. சே மட்டும்தான் போடணும். சேவகன். சேவகன். அப்புறம் 9. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 9. இதய துடிப்பு. டேஷ் டப்பு. லப் டப்பு. ல இப்பு லப்பு டப்புன்னு அடிக்கும். அப்புறம் 9. வலம் இருந்து இடம். 9. வலம் இருந்து இடம். இசை ஒழுங்கு. லா இருக்கு. லயம். ய இம் லயம். 20. கீழிருந்து மேல். பின்பாதி பெயரில் பாம்பை குறிக்கும் சொல்லை வைத்திருக்கும் ஒரு உலோகம். துத்தநாகம்.
து இத்த நாகம், துத்தநாகம். 14. இடமிருந்து வலம். தினம். தினம்னா நாயிற்கு இல்லு மட்டும்தான் போடணும், நாள். அப்புறம் 20. இடமிருந்து வலம். டேஷ் வரும் வேளையிலே சிரிங்க. துன்பம் வரும் வேளையிலே சிரிங்க. தூ இருக்கு, இன் ப துன்ப. அப்புறம் 21. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 21. வாழைக்காய் அல்லது உருளைக்கிழங்கு போன்றவற்றை கடலை மாவில் தோய்த்து எண்ணெயில் சுடும் பலகாரம். ப இருக்கு, பஜ்ஜி. பஜ்ஜி. 15. மேலிருந்து கீழ். சிப்பிக்குள் டேஸ் தூ. சிப்பிக்குள் டேஸ் தூ. முத்து. மு இத்து முத்து. 18. மேலிருந்து கீழ். பாலை தோய்த்தால் கிடைப்பது. பாலை தோய்த்தால் கிடைப்பது தயிர். த இ இர் தயிர். 16. மேலிருந்து கீழ். ஆகாயம் வேறு சொல். வான். வான். இப்போ இதுக்கு முழுக்க ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். 17. இடமிருந்து வலம். இடமிருந்து வலம் 17. ஜகதல பிரதாபன். ஜகதல பிரதாபன்னா ஜித்தன். ஜி இத்த இன் ஜித்தன் வந்துருச்சு, அவ்வளோதான். அப்புறம் 19. இடமிருந்து வலம். கண்ணுக்கு my dash. கண்ணுக்கு மை அழகு. அழகு அழகு. 12, சாரி 22. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 22. கொசுவால் பரவும் வியாதி. கொசுவால் என்ன வியாதி வருது? கூல முடிவு. டெங்கு. டே இங்கு டெங்கு. 19. மேலிருந்து கீழ். விவரம் இல்லாதவன். அசடு. ஆ இருக்கு ச டு அசடு. 22. வலமிருந்து இடம். பிரபல கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர். டே இருக்கு, டூ இருக்கு, நடுவில் இன்னு டென் டே இன்டு இல் க டெண்டுல்கர். 10. இடமிருந்து வலம். கண்டிப்பு. கண்டிப்புனா கரார்.
12 கீழிருந்து மேல். ஐயா ஆங்கிலத்தில். இரு இருக்கு, சா மட்டும்தான் போடணும், சார். அப்புறம் 11 இடமிருந்து வலம். மலர்களிலிருந்து வண்டு எடுப்பது. மலர்களிலிருந்து வண்டு எடுப்பது தேன். தே இன் தேன். 13 கீழிருந்து மேல். 13 கீழிருந்து மேல். டேஷ் கடன் பணி செய்து கிடப்பதே. என் பணி. ஏ மட்டும்தான் போடணும், இன்னு இருக்குது. என் பணி செய்து கிடப்பதே. 13 வலம் இருந்து இடம். வலம் இருந்து இடம். 13 நல்லெண்ணெய் தயாரிக்க உதவும் விதை. நல்லெண்ணெய் எதுலேருந்து எடுக்கிறாங்கன்னா எள்ளுலேருந்து. ஏ இருக்குது, எள்ளு தான் போடணும், இல்லு தான் போடணும். ஏ இருக்குது, இல்லு, எள்ளு. இப்போ இதுக்கு ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். 11 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 11 கொட்டும் ஜந்து தேள். தேள் தான் கொட்டும். அப்புறம் 7 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 7 மணமக்கள் இது மாற்றிக்கொண்டனர். இது மாற்றிக்கொண்டனர். மாலை தான் மாற்றுவாங்க. மாலை, மாலை மாற்றிக்கொண்டனர்.